மயிலே.
வந்துட்டேன் அத்தை.
ஏண்டி கோயிலுக்கு போயிட்டு துணி மாத்தாம வந்திருக்க?
வா அத்தை போகலாம்.
அவனுக்காக தானேடி படிக்கிற வயசுல என்னோட சேர்ந்து கஷ்டப்படுற. உன்னோட அப்பா அம்மாவும் என்கிட்ட உன்னை ஒப்படைச்சிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. என்னோட கஷ்டம் உன்னை படிக்க வைக்க முடியல. மனசுக்கு வருத்தமாக இருக்கு மயிலு. என்னோட ஆசையெல்லாம் இதுதான், உனக்கும் உன் மாமனுக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னே நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன்.
ஏன் அத்தை கண் கலங்குற? என்னோட தலையெழுத்து அப்படி இருக்கு. அதை விடு அத்தை. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரகு மாமாவை நல்லா படிக்க வைப்போம். அதுக்கப்புறம் நம்ம குடும்ப கஷ்டம் எல்லாம் தீந்துரும். நம்ம சந்தோஷமா இருப்போம்.
மச்சான், வண்டி ரொம்ப நல்லா இருக்குடா.
தேங்க்ஸ்டா.
செம்மையா இருக்கு.
டேய், உங்கள் அம்மாட்ட சொல்லி ஒன்று வாங்கிக்கடா.
இந்த வண்டி வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைடா.
ஒரு லோன் போட்டு வாங்கிக்க வேண்டியதானடா.
லோனு.
இதில் என்ன இருக்கு? என்னாச்சு? சரி சரி.
இந்த மாதிரி வாழணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
சரி மச்சான், பார்க்கலாம்.
சரி மச்சான்.
வரேன்டா.
போத்த மாமா என்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்குமா? அது பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு படித்த பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கும்.
பொடி பைத்தியக்காரி, அவன் உனக்கு தாண்டி.
கெண்ட காலு தெரிய சேல கட்டி வந்த ரோசா, கிறங்கி கிறங்கி போறேன் நாவும் மனசுக்குள்ள லேசா. கெண்ட காலு தெரிய சேல கட்டி வந்த ரோசா, கிறங்கி கிறங்கி போறேன் நாவும் மனசுக்குள்ள லேசா.
மல்லு வேட்டி கட்டி மடிச்சு வந்து நின்ன ராசா, மயங்கி மயங்கி போறேன் நான் மனசுக்குள்ள லேசா.
தள தளன்னு ததும்பி நிக்கும் தண்ணி கொடமே, தவிக்கிறேன் உன்னை பார்த்து தங்க கொடமே.
அள்ளி கொஞ்சம் எடுத்துக்க ஆசை தங்கமே, அந்த நாள் வரைக்கும் கத்திரியா எந்த சொந்தமே.
கெண்ட காலு தெரிய சேல கட்டி வந்த ரோசா, கிறங்கி கிறங்கி போறேன் நாவும் மனசுக்குள்ள லேசா. ஆக்கி வச்ச மீன போல ஐயோ மணக்கிறியே, அள்ளி தின்ன பக்கம் வந்தா என்ன ஒதுக்குறியே.
மாலை கழுத்துல போடும் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கையா, மணக்க மணக்க வச்சிருக்கே நீயும் எடுத்துக்கையா. இந்த சின்ன புள்ள மேனி தேன போலையா, சிந்தாம எடுத்துக்க வண்டு போலையா.
வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு ஆள கொல்லுற, வெத்தல போல ஏண்டி என்ன மெல்லுற.
மல்லு வேட்டி கட்டி மடிச்சு வந்து நின்ன ராசா, மயங்கி மயங்கி போறேன் நான் மனசுக்குள்ள லேசா.
மா, சாப்பாடு ரெடியா?
கொஞ்சம் பொறுப்பா, 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும், சாப்பிட்டு போயிருப்பா.
அம்மா 5 நிமிஷம் 10 நிமிஷம்ட்டு இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
வயசாகுதுலப்பா, காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியல.
ஏன் உன் மருமக மயில் இருக்கால, அவளை செய்ய சொல்ல வேண்டியதானே? ஐயோ.
ஏன்பா இப்படி பேசுற? அவளை எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்க. அவளும் என்னோட தானேப்பா கஷ்டப்படுறா. மகாராணி போல வாழ வேண்டியவ இங்கே வந்து கஷ்டப்படுறா. அவ தலையெழுத்து நம்ம கூடலாம் சேர்ந்து கஷ்டப்படணும்னு இருக்கு.
சரி சரி, இதையே சொல்லிக்கிட்டு இருக்காத, காசு கொடு, நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் ரகு,
ஒரு நிமிஷம் வந்துட்டேன்டா.
மாமா மாமா நில்லுங்க மாமா, சாப்பிட்டு போங்க.
என்ன?
டேய் மச்சான், இங்கே நில்றா, நான் போய் பெட்ரோல் போட்டு வந்துடுறேன்.
ஹாய் மாப்பிள்ள.
வாடா மச்சான், ரொம்ப குஷியாக இருக்க போல.
ஆமாண்டா, சந்தோஷமாக இருக்கேன். இன்றைக்கி நானும் அவ்வளோ படத்துக்கு போகிறோம்.
வேணாண்டா ரகு, தப்பு பண்ணாத. உங்கள் அம்மா உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருக்காங்க. அவங்க உலகமே நீ தான், அவங்கள ஏமாத்தாத.
அவங்கெல்லாம் பழைய காலத்து ஆளுங்க மச்சான், அதையும் இதையும் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக என்னை மாற்றிக்க முடியாது, எனக்கு பாரதி தான் வேணும்.
உனக்காக மயில் இருக்காடா, அவள் உன் மேலே உயிரையே வச்சிருக்கா, சரியா? அவளை ஏமாத்தாத, புரிஞ்சுக்கோ.
டேய், அவளை கட்டிட்டு என்ன வயலில் கஷ்டப்பட சொல்கிறியா?
மச்சான், அந்த வயல் தாண்டா உன்னை வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு.
அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது மச்சான், சரியா?
ரகு, ஒரு நாள் இதுக்கெல்லாம் வருத்தப்பட போகிறேன்.
போடா.
ஹலோ பாரதி,
சொல்லு ரகு.
என்ன கிளம்பிட்டியா?
நான் அபிஷேக்கோட வந்துடுறேன்.
அபிஷேக் கூடயா? சரி சீக்கிரம் வந்துரு.
ஆ ஓகே.
மச்சான் பாரதி உனக்காக வெயிட் பண்ணிட்டு பா, வாடா போகலாம்.
சரிடா.
காலையில் கார்லேயே சொல்லியிருந்துருக்கலாம். ஹலோ அபிஷேக்,
சொல்லு பாரதி.
உன்கிட்ட ஒன்று சொல்லணும். இப்போ நீ ஃப்ரீயா?
ஆ ஃப்ரீ தான், சொல்லு.
அபிஷேக், நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
என்ன?
ஆமாம், நான் உன்னை லவ் பண்ணுறேன்.
ஆனால் ரகு உன்னைய லவ் பண்ணுறானே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உன்னை லவ் பண்ணுறேன்.
அரிஷா.
அத்தை.
எங்கடி போயிருந்த? இவ்வளோ நேரம் ஆளையே காணோம்.
அத்தை, நாளைக்கு ரகு மாமாவுக்கு பிறந்த நாள் இல்லை, அதனால நான் கடைக்கு போயிட்டு சட்டை பேண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு பாரு.
ரொம்ப நல்லா இருக்குடி.
அத்தை, நானும் மாமாவும் நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
நீ போகாம வேற யார் போவாங்க? சந்தோஷமா போயிட்டு வா.
நாளைக்கு எப்படியாவது என் மனசுல இருக்கிறத மாமா கிட்ட சொல்லிடணும்.
ஹலோ பாரதி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
நானே ஃபோன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீயே ஃபோன் பண்ணிட்ட.
அப்புறம் எங்கே இருக்க?
அப்படியே சும்மா வண்டி எடுத்துட்டு ஊட்டியில் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ் வரைக்கும் வந்தேன்.
எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்னாச்சு?
ரகு சும்மா ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான்.
யாரு, ரகுவா?
என்ன பண்ணுறதுனே தெரில.
நீ ஜாலியா இரு, எதுவும் வரி பண்ணாத, சரியா? நான் பார்த்துக்கிறேன்.
சரி
சரி, நான் ஃபோனை வைக்கிறேன், அப்புறமா பேசுகிறேன். பாய்.
பாய்.
மா, அவ புறப்பட்டாலான்னு பாரு.
இருடா வருவா, அவளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வா. அவ உனக்கா புது சட்டையெல்லாம் வாங்கி வச்சிருக்கா, எடுத்து போட்டு போ. டேய் ரகு, வண்டியில போகும்போது பார்த்து கூட்டிட்டு போ.
ம் ம்
மாடர்ன் ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன் மாமா?
ம்
ஏன் மாமா திட்டிகிட்டே இருக்க? உனக்கு என்ன பிடிக்கலையா?
ஆமாண்டி, இது பொண்ணு தான் குறைச்சலாக இருக்குது. சீக்கிரம் கோயிலுக்கு போயிட்டு வா, டைம் ஆச்சு. உனக்காகலாம் வெயிட் பண்ண முடியாது.
ஏன் மாமா எரிஞ்சு விழுந்துட்டே இருக்க?
ஏய் ச்சே, பிடிக்கல போ.
ஏன் மாமா நான் உனக்கு தொல்லையா? இனிமே நான் உன்னை தொல்லை பண்ண மாட்டேன் மாமா. நீ போ மாமா, நான் வந்துடுறேன்.
டேய் மச்சான், பர்த்டே ட்ரெஸ் நல்லா இருக்காடா?
மச்சான் சூப்பராக இருக்குடா.
எங்கடா பாரதி அபிஷேகம் இன்னும் வரல? சீக்கிரம் வர சொன்னனே.
மச்சான் அவங்க ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போயிருக்காங்கடா.
என்னடா சொல்கிற? நானும் அவ்வளோ லவ் பண்ணுறேன்டா, அப்படி நடக்க சான்ஸே இல்லை.
இப்போ உன்னை லவ் பண்ணலடா, அபிஷேக் தான்டா லவ் பண்ணுறா.
யாரை தப்பாக பேசுகிற? உன்னை கொன்றுவோண்டா.
டேய்
என் ஆளை பற்றி எனக்கு தெரியும்டா, நீ உன் வேலையை பாரு.
டேய் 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 டேய்,
தேவையில்லாம மேலே கை வச்சுக்காத, கையேடுறா.
ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன்டா,
டேய்
அவனுக்கு உண்மையை சொன்னால் கோவம் தான்டா
கொன்றுவோண்டா.
டேய் கையேடு.
வரும். விடுடா அவனை. விடு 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 விடு.
அதோ அபிஷேக் வரான், அவன்கிட்டே கேளு என்னன்னு.
ஹாய் அபிஷேக்.
ஹாய்டா. ரகு,
நீ பாரதி எங்கடா போயிட்டு இருக்கீங்க?
சினிமாக்கு?
தனியாவா?
ஆமாம், தனியாக தான். அதுக்கு இப்போ என்ன?
அவன் என்னோட லவர்ரா, என் மேலே உயிரே வச்சிருக்கா.
யார் சொன்னா அவள் ஓன் லவர்னு? என் லவர். குடிசை வீட்டுக்காரன் கோபுரத்துக்கெலாம் ஆசைப்பட முடியுமா? நீலாம் அவள் வீட்டு வேலைக்காரனாக தான்டா ஆக முடியும், எஜமான்லாம் ஆகவே முடியாது.
டேய் என்னடா சொன்ன? டேய் விடுடா.
டேய் டேய் விட்றா டேய். அபிஷேக் அபிஷேக், ஐயோ அபிஷேக்.
டேய் ஐயோ,
டேய் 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 நில்றா.
ஐயோ
அம்மா அம்மா,
ஏன்பா என்னாச்சு? ரகு எங்க?
ரகு கொலை பண்ணிட்டாமா.
ஐயோ, என்ன சாமி சொல்ற?
ஐயோ அம்மா அம்மா என்னவாச்சு அம்மா? டேய் ரகு, அம்மா அம்மா இறந்துட்டாங்கடா. ஆமாண்டா, கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
மா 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 மா
டேய் ரகு.
மா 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 மகன் வந்திருக்கு நன்றிமா. மா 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 நன்றிமா. மா மா மகன் வந்திருக்கு நன்றிமா.
மயிலு எங்கே போயிருந்த மயிலு?
ஏன் ரமேஷ், என்னாச்சு?
உறங்காமல் உழைத்தவளே உயிர் தந்தவளே, உனையின்றே ஏன் மறந்தேன் என்னை பெற்றவளே. உறங்காமல் உழைத்தவளே உயிர் தந்தவளே, உனையின்றே ஏன் மறந்தேன் என்னை பெற்றவளே.
தாயன்பு போல வேறில்லை இங்கே, தன்னலம் காணா உயிரென்று சென்றது எங்கே? காதல் தந்த உறவே உறவே, காணாதேனோ உயிரே உயிரே, போகும் பாதை எங்கே எங்கே தெரியவில்லை தேனே தேனே.
திறந்து வைத்த கதவை மூடிவிட்டேன் மயிலே, கண் திறந்த தெய்வம் எங்கே? முள் நிறைந்த படுக்கை தூங்க சென்றேன் நானே, கண்ணீர் சிந்தும் காதல் வீணே.
காதல் தந்த உறவே உறவே, காணாதேனோ உயிரே உயிரே, போகும் பாதை எங்கே எங்கே தெரியவில்லை தேனே தேனே.
உறங்காமல் உழைத்தவளே உயிர் தந்தவளே, உனையின்றே ஏன் மறந்தேன் என்னை பெற்றவளே. உறங்காமல் உழைத்தவளே உயிர் தந்தவளே, உனையின்றே ஏன் மறந்தேன் என்னை பெற்றவளே.
தாயன்பு போல வேறில்லை இங்கே, தன்னலம் காணா உயிரென்று சென்றது எங்கே? காதல் தந்த உறவே உறவே, காணாதேனோ உயிரே உயிரே, போகும் பாதை எங்கே எங்கே தெரியவில்லை தேனே தேனே.
விடிவெள்ளி வரும் என்று காத்திருந்த தாயே, உன் மீது சுடும் கொல்லி வைக்கவா பார்த்திருந்தேன்? உறவுகள் பல வரலாம், உயிரே ஒரு முறைதானே நீ வருவாய். எனக்கு உதிரத்தை பாலாக்கி உணவாக கொடுத்தவளே, உயிர் போகும் என்றா காத்திருந்தேன்? உன் மடியில் நான் படுத்திருந்தேன். இன்று நீ மண்மடியில் படுத்திருக்கிறாய். மரண மாளிகையின் வாசல் திறந்திருக்கிறது. அம்மா, எனக்காக ஓர் இடம் வைத்திரு, உனக்காக நான் வருகிறேன். உண்மை காதல் அழிவதில்லை. அன்பே, நீ என்னை விட்டு விலகவும் இல்லை. உனக்காக ஒரு ஆலயம் என்றும் என் நெஞ்சில் இருக்கும். காத்திரு காதலி, காதலன் வருகிறேன்.